உலகெங்கிலும் இருந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருவிழாவுக்கு வருகை தரும் பக்தர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். தேன் பழனி சமுதாய கல்லூரி, அழகப்பா பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், இளநிலை மற்றும் முதுநிலை பாடப்பிரிவு, எம்பிஏ, எம்சிஏ பாடப்பிரிவு மற்றும் டிப்ளமோ நர்சிங் பாடப்பிரிவுகளுக்கும் தற்பொழுது சேர்க்கை நடைபெற்று வருகிறது. எண் பதினெட்டு பி பார் ஐந்து, காந்திநகர், ஓல்டு பைப்பர்ஸ் சாலை, பார்வதி மெடிக்கல் அருகில், திருவண்ணாமலை. தொடர்புக்கு nine four eight six eight seven eight seven one zero, eight six six seven four six seven eight three eight மற்றும் nine four double eight seven two four eight two seven.
வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு விநாயகர் தேரோட்டம் புறப்பாடு நடைபெற்றது. பக்தர்கள் வடம் பிடித்து நான்கு மாட வீதி வலம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி அண்ணாமலையார் கோவிலில் வளாகத்தில் கொடியேற்றத்துடன் தீப திருவிழா தொடங்கியது. இதில் காலங்களும் மாலையிலும் பத்து நாள் சாமி வீதி உலா நடைபெறும். இதில் ஒரு பகுதியாக இன்று ஏழாம் நாள் மகா தேரோட்டம் நடைபெறுகிறது. இதில் முதல் தேராக விநாயகர் தேர் பக்தர்கள் வடம் பிடித்து நான்கு மாட வீதி வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து முருகர், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய தேர் நான்கு மாட வீதி புறப்பாடு நடைபெற உள்ளனர். இந்த தீப திருவிழாவின் முக்கிய நாளான டிசம்பர் மூன்றாம் தேதி அண்ணாமலையார் கோவில் அதிகாலையில் பரணி தீபமும் அன்று மாலையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் உள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீப திருவிழா காண நாற்பது லட்சம் பக்தர்கள் வருகை தர உள்ளனர்.